ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா தேங்காய் எண்ணெய் எப்படி ஆட்டுறதுன்னு பார்க்க போகிறீங்க. அது வந்து வெட்டி நோண்டதுலேருந்து எல்லாம் பார்த்தீங்க. வீடியோ வந்து அந்த ஆட்டுற எண்ணெய்லாம் வந்து லென்த்தாக போகுது. அதனால் ரெண்டு வீடியோவை போடுவாங்க, அது ஸ்கிப் பண்ணாத பாருங்கள்.
அது வீடியோ வந்து பார்த்திங்கன்னா லென்த்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 20 நிமிஷத்துக்கு மேலே போகுது. அதனால தான் வந்து ரெண்டு பாகமாக வந்து போடலான்னு சொல்லிட்டு இதுன்னுக்குறாங்க. தேங்காய் நோண்டி அது காய வைக்கிற மாதிரியும் ஒரு வீடியோவாக, அதுக்கப்புறம் வந்து மிஷினில் வந்து செக்கில் எடுத்து போய் ஆட்டுற வரைக்கும் அது ஒரு வீடியோவாக சொல்லிட்டு போடலான்னு சொல்லிட்டு இருக்கிறேங்க. அதனால் ரெண்டு வீடியோ வரும். அது முழுசாக வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே வீடியோ
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நேரமாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ பார்க்கலாம்.
பாய். வாங்க வீடியோ பார்க்கலாம். பாய்.
ம் ம் பேசுமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ணுறேங்கன்னா தேங்காய் நோண்டுறேங்க. ஃபஸ்ட்டு மரத்துலேருந்து தள்ளின்னு வந்தோங்க.
ஆ
தள்ளின்னு வந்துட்டு இப்படி ரெண்டாக பொழந்துக்கணுங்க தேங்காயை.
மேலே தூக்கிட்டு.
தேங்காய் இப்படி பொழந்துக்கணுங்க.
ம்
நேற்று பொழந்துங்க, நல்லா காய வச்சுருக்குறேங்க.
வெயிலில் நல்லா காய வைக்கணும்.
நல்லா வெயிலில் காயணும்.
ஆ ஆ
காஞ்சா இந்த மாதிரி பில்லையாக பேத்துக்கும்.
ஆ
அது அந்த மாதிரி பேத்தா மட்டும்தான் நோண்ட முடியும், இல்லைன்னா நோண்ட முடியாது.
ஆ ம்
நல்லா இந்த மாதிரி பில்லையாக நல்லா இன்னும் கொஞ்சம் காஞ்சிச்சுன்னா நல்லா நல்லா பேடை வர மாதிரி வரும்.
ஆ ம்
நல்லா வெயிலில் காயணும்.
ம்
நான் நேற்று வந்து இப்போ காஞ்சிச்சு. இப்போ இப்படி நோண்டணும். இந்த மாதிரி நோண்டி எடுத்துக்கணும் தனியாக தனியாக நோண்டி.
ம் அது இப்படி காட்டு. ம் ம் காட்டுங்க.
இரு, நல்லா இது இருக்கும்.
அந்த மாதிரி ஃபுல்லாக நோண்டணுமா?
இந்த மாதிரி திருப்பலி வச்சு இந்த மாதிரி நோண்டணும். கை பார்த்து நோண்டுங்க. இது கொஞ்சம் ஈரமாக்குறது, அதனால் நோண்ட முடியல. அது இன்னும் கொஞ்சம் நல்லா காஞ்சி நிற்கணும்.
ம் அந்த மாதிரி நோண்டணுமாம்மா?
இந்த மாதிரி நோண்டி எடுத்துக்கணும்.
ம் ம்
நோண்டி எடுத்து திருப்பணும் காய வைக்கணும். நல்லா காயணும்,
ம்
நல்லா காயணும்.
ம்
இதை வந்து இப்போ ரெண்டா நாலா அந்த மாதிரி கட் பண்ணணும். நல்லா இந்த மாதிரி காயணும் தேங்காய். நல்லா இது வந்து கொப்பரை தேங்காய். இந்த மாதிரி நல்லா தேங்காவே காயணும். அப்போ தான் எண்ணெய் நல்லா வரும். சுத்தமான தேங்காய் எண்ணெய் நல்லா வரும்.
இப்போ காய வச்சு அதுக்கப்புறம் எங்கே எடுத்துன்னு போகணும்?
காய வச்சு அங்கே மிஷினுக்கு எடுத்துன்னு போகணும். தூரமாக போகணும் மிஷினுக்கு.
தேங்காய் எண்ணெய் கானம் ஆட்டுற தவளை எடுத்துன்னு போய் மிஷினில் எடுத்துன்னு போய் நம்ம இதுன்னோம்.
ம் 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 அங்கே போய் ஒரு டின்னு மாதிரி ஒரு பெருசு இருக்கும்.
ஆ அங்கே எடுத்துன்னு போய் ம்
அது ஒரு கேனுன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப கொட்டணும். அது கொட்டி அது ஒரு இதில் கொட்டி ஆட்டுவாங்க. ம்
செக்கில் ஆட்டுவாங்க.
ம்
ம் செக்கில் ஆட்டி அதுக்கப்புறம் வந்து
அதுக்கு அது ஆட்டி எடுத்துன்னு வந்துட்டு அது ஒரு நாள் ஃபுல்லாக வெயில் வைக்கணும். அந்த வெயில் வச்சா தேங்காய் எண்ணெய் வந்து சீக்கிரமாக கெடாது. அதனால் வெயில் வைக்கணும், சூடு.
அதோடைய வீடியோ வந்து ஃபுல்லாக இதோடைய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக வரும் பாருங்கள். அது ஆட்டுற வரைக்கும் காமிச்சுன்னுக்குறேங்க. பின்னாடி அது பாருங்கள், அது அப்படியே வரும் பாருங்கள், லைனாக வரும். ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பம் வரைக்கும் எடுத்துன்னுக்குறேங்க, அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஆட்டுற வரைக்குமே லாஸ்ட் வரைக்குமே காமிச்சுன்னுக்குது பாருங்கள். மிஷினில் ஆட்டுற வரைக்குமே காமிச்சுன்னுக்குது. அப்படியே எடுக்கணுமாம்மா அதை?
இந்த மாதிரி எடுக்கணும்.
ஆ, ஃபுல்லாக அந்த மாதிரி நோண்டணும்.
நோண்டணும். இது காயாத தேங்காய், அதனால தான் வரல.
ம் ம்
நம்ம காஞ்சி தேங்காய் எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி பில்லே வந்துடும்.
ம்
காஞ்சி தேங்காயெல்லாம் இந்த
காட்டு கட்டு காட்டுங்க. ம்
மாதிரி இருந்தால் தான் ஈஸியாக நோண்ட முடியும்.
ம்
அப்போ சின்ன காமிச்சார் சாமி.
இங்கே பாருங்க, வந்துடுச்சு, ஈஸியாக வந்துடுச்சு.
ம்
பா தம்பி தான் பார்த்துறப்பா, தம்பி நோன்றதை அவன் காமிச்சிரு.
அந்த மாதிரி தம்பிதா.
ம், எங்கள் அழகு தான்.
ம் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தேங்காய் எண்ணெய் ஆட்டிட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு தனியாக வந்துடும், எண்ணெய் தனியாக, தேங்காய் எண்ணெய் தனியாக வந்துடும். தலைக்கு வைக்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து சமையலுக்கு சாப்பிட்டா இந்த சுகர் பேஷண்ட் அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் சாப்பிட்லாம்.
ம் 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 கலப்படம் இல்லாத நம்மளுடைய
இது யூஸ் பண்ணிக்கலாம், எதுவும் ஆகாது. நம்மளோட சுத்தமாக நம்ம சுயமாக மரத்துலேருந்து தள்ளின்னு வந்து நாமளே இது பண்ணி ஆட்டுறது.
சொந்த எண்ணெய், சொந்த எண்ணெய்.
இதை வந்து சமையலுக்கு சேர்த்திக்கினா நல்லது.
ம் என்ன ஒன்றும் நுர வரும்.
ம், அது புதுசு இல்லை, 2 நாள் கழிச்சா மட்டும்தான் அது நுர வரும்.
அது வந்து நல்லா
ஆ
அது கொஞ்ச நாள் ஆக ஆக சரியாக போனால் வெயிலில் வச்சிங்கன்னா
வெயிலில் காய வைக்கணும்.
ம் ம் சொல்லுமா, நீ என்ன பேசிட்டு வந்த?
அந்த நுர அவ்வளோயா வராது. ம்,
அதே வெயிலில் நல்லா எண்ணெய் ஆட்டிட்டுக்கு அப்புறம் வெயிலில் வைக்கணும்.
வெயிலில்? ஆ
வெயிலில் வச்சா அதிகமாக நுர வராது.
ஆஹா, வெயிலில் வச்சா அப்போ நுர வராதா?
ம்
இப்போ தலைக்கு வச்சுக்கலாம்.
தலைக்கு யூஸ் பண்ணலாம்.
இது தலைக்கே வைக்கலாம், நல்லா முடி கொட்டாது.
முடி கொட்டாது, ஹேர் நீட்டாக வரும்.
ஆஹா.
தலைக்கு யூஸ் பண்ணலாம், இது சாப்பிட்றதுக்கும் யூஸ் பண்ணலாம்.
இப்போ கடையிலனா கூட இப்போ கலப்படம் இருக்குதா என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது. இது வந்து நம்மளது சுத்தமான எண்ணெய் இது.
இது
ஆ.
இதெல்லாம் நோண்டிட்டுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா வெயிலில் நல்லா காய வச்சிடணும். காய வச்சு சின்ன சின்னதாக அறுத்துடணும்.
காய போட்டு
4 பீஸ் அந்த மாதிரி அறுத்துட்டு நல்லா அதுவும் காய வைக்கணும். எண்ணெய் அதிலே தேங்குற மாதிரி வரும்.
அதுக்கடுத்து ம்
அதே நம்ம சாப்பிட்டு பார்த்தா தெரிஞ்சுக்கலாம், எண்ணெய் அந்த வாசனை வரும். அதுக்கப்புறம் நம்ம போய் கடையில் போய்
அது வந்து
இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அதோடைய கிளிப்பை வந்து ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அது அப்படியே ஒரு லைனாக வரும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துன்னுக்குறேங்க, ஃபுல்லாக வரும்.
எண்ணெய் ஆட்டுறத இதுக்கு மேலே எண்ணெய் ஆட்டுறதாம்மா? ம் ம் ம்
நல்லா அது சாப்பிட்டு பார்த்தா காஞ்ச மாதிரி இருக்கும். எண்ணெய் அந்த வாசனை வரும்.
இதில் மென்று பார்த்தோங்கன்னா அந்த தேங்காய் பால் வராத அந்த
மென்று பார்த்தாலே எண்ணெய் வரும்.
ம்
எண்ணெய் வந்து
எண்ணெய் நம்ம வாய்க்கு இது தெரியும். நம்ம மென்று பார்த்தோங்கன்னா
எண்ணெய் வர மாதிரியா?
அந்த பால் இல்லாத
நல்லா காஞ்சிச்சுன்னா எண்ணெய் ஆட்டுறதுக்கு போகணும், அவ்வளோதான்.
நல்லா காஞ்சிருச்சுங்களாம்மா?
ஆமாம்,
ம். இப்போ எத்தனை நாளுக்கு ஆகும் ஏதா?
இது நல்லா நிறைய நாள் காய வைக்கணும். ஒரு வாரம் அது
ம்
அதெல்லாம் ஒரு வெயில் அடிக்கிறத பொறுத்து.
மாதிரி வெயில் அடிக்கிற பொறுத்து, வெயில் நல்லா சுள்ளுன்னு அடிச்சிச்சுன்னா ஒரு வாரம் அந்த மாதிரி நல்லா காய வச்சுக்கலாம்.
ம் ம்
நம்ம பீஸ் போட்டு, நம்ம பீஸ் சின்ன சின்னதாக போட்டால் சீக்கிரமாக காஞ்சிரும்.
ம்
அதே பெரு பெருசாக போட்டாங்க.
பீஸ் போட்டால் எண்ணெய் கொஞ்சம், எண்ணெய் வெயிலுக்கு காய வைக்கிறாங்கல்ல, அது இழுத்துரும், தரை வந்து இழுத்துக்கும். அதனால பீஸ் வந்து கொஞ்சம் பெரு பெருசாக போட்டுங்கன்னா இன்னும் 2 நாள் சேர்த்து காய வச்சாலும் அந்த எண்ணெய் சீக்கிரம் இழுக்காது. ஆட்டும் போது சல்லுன்னு வரும் எண்ணெய்
ம். நல்லா எண்ணெய் வரும்.
நல்லா வரும். சின்ன சின்ன பீஸாக போட்டாங்கன்னா எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாக வரும்.
ம் ம் ம்
இந்த பாய் மேலே காய வைக்கிறீங்கல்ல, அந்த தரைக்கும் பாய் சூட்டுக்கும் இழுத்துக்கும்.
ம் ம். ஃபுல்லாக இப்போ இந்த மூட்டையில் இருக்கிறது எல்லாமே நோண்டணும்.
இப்போ இன்னும் 2 மூட்டைக்கு இது நோண்டணும்.
ம். இப்போ அந்த மூட்டையில் இருக்கிறதெல்லாம் நோண்டணுமாம்மா?
காலை இங்கே வச்சா காலை குத்துறதா தேங்காய் குத்துட்டா
அபி
அது மூட்டையில் நோண்டணும்.
ஃபுல்லாக அதில் நோண்டணுமா?
ஆமாம், ஃபுல்லாக நோண்டணும்.
நல்லா இந்த மாதிரி காயணும்.
ஆ
இப்போ எவ்வளோ ஈஸியாக நோண்டுறீங்க. இந்த மாதிரி நல்லா காயணும் தேங்காய்.
ஆ.
இதுவும் இன்னும் 2 நாள் 3 நாள் காஞ்சா எண்ணெய் ஆட்டுற மாதிரி வந்துடும் இந்த தேங்காய்.
ம் ம்
இந்த தேங்காய் வந்து இப்போ காஞ்சிருச்சு, நம்ம ஆட்டலாம்.
ம். சரி.
இந்த தேங்காய் வந்து உடைக்கும் போதே கொப்பரையாக இருந்துருச்சு.
ம் ம்.
அதனால இப்போ இது 2 நாள் 3 நாள் காய வச்சிங்கன்னா நல்லா சலசலன்னு எண்ணெய் வரும்.
எண்ணெய் இதில் நல்லா நல்லா வருமா?
இது நல்லா வரும்.
ஆ
இப்போ வந்து இது வந்து காய வைக்கணும்.
ஆ.
இது வந்து நல்லா காஞ்சிருச்சு.
இது கட் பண்ணணும்.
இதா
இது வந்து இப்போ அப்படியே காய வச்சுக்கலாம். இது கட் பண்ண தேவையில்லை.
ம் ம் ம்
இது காஞ்சிருக்குது இல்லை, அதனால இது கட் பண்ண தேவையில்லை. இன்னும் 2 நாள் வேணும்னா காய வச்சுக்கலாம்.
ம். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கணுமாம்மா?
ஆமாப்பா, இப்படி அறுத்துக்கணும்.
ம்
இந்த மாதிரி அறுத்துக்கணும்.
ம்.
இந்த மாதிரி அறுத்தா சீக்கிரமாக காஞ்சிரும். மழை காலத்தில் இப்போ மழை
அறுக்காமையும் போடலாம்.
அறுக்காமையும் காய வைக்கலாம். அது வந்து லேட் ஆகும்.
ஆ.
அது வந்து லேட் ஆகும்.
ம்
இப்படியா இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மழை காலத்தில் சீக்கிரமாக காய வச்சு ஆட்டிக்கலாம்.
ம் ம்
அதனால இப்படி எடுத்துக்கிறது.
ம்.
அப்போ தேங்காய் சாப்பிடாது, ஜீரணம் ஆகாது நைட்டில். ஆமாம், ஓத்தொழிலாம் வரும். நீ குட் பை தானே?
அந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாமே அறுத்து எடுத்துக்கணும். ஆ.
ஃபுல்லாமே இருக்கணும்.
ம்.
இன்னும் இருக்குதா?
ம், இன்னும் அது கொஞ்சம் இருக்குது, அது அறுக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி எல்லாம் அந்த பக்கம் வெட்டி வச்சது இருக்குது. நைட்டு எல்லாம் வெட்டி வச்சுங்க. அது கொஞ்சமாக இந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் தேங்காய் தான். இது எல்லாம் எண்ணெய்க்கு தான் ஆட்டுறது. ஃபுல்லாக இந்த எல்லாம் இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் காயணும். காஞ்ச பின்னாடி தான் அதுக்குன்னு எடுத்து இதை நோண்டணும். இப்போ ஏன் உள்ளே மழை உள்ளே வச்சுன்னுக்குறாங்கன்னா, மழை வர்றதுனால வந்துன்னு உள்ளே போட்டுன்னுக்குறாங்க. வெயில் ஒன்றும் அடிக்க மாட்டேங்குது. வெயில் அடித்தா வெளியே காய வச்சா சீக்கிரமாக காஞ்சிரும். வெயில் இல்லாதனால உள்ளார காய வச்சுன்னுக்குறாங்க.